Hi எளிய ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களோட எளிய கப்பிள்ஸ் Laksharul. So இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு லெச்சுக்கு வந்து சர்ப்ரைசிங் வீடியோன்னு சொல்லலாம். ஸோ எதுக்கு என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அவங்க வெளில போயிருக்காங்க, குட்டி கார் சேல்ஸுன்னு சொல்லியிருந்தோம்ல. ஸோ அதுக்காக வந்து ஒருத்தவங்க வந்திருக்காங்கன்னு சொல்லி வெளியில் போயிருக்காங்க. ஸோ அவங்க வந்ததும் நம்ம என்ன ஏதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. வீடியோக்குள்ளே ஸோ தர்ஷா, அப்பாவை சர்ப்ரைஸ் பண்ண ரெடியாக இருக்கியா? ஸோ நாங்கள் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம் லெச்சு வர்றதுக்கு. இப்போ வந்து கதவு திறந்துட்டு வருவான். வந்ததும் ஒரு இதை பார்த்து சர்ப்ரைஸ் ஆவான். ஸோ அது எதுன்னு சொல்லி நீங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருங்க, நானும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன் அவன் வர்றதுக்காக.
ம்.
எனக்கு ரொம்ப கால் வலிக்கு லட்சுமா, ரொம்ப கால் வலிக்கு, ஏதாச்சும் பண்ணு, மசாஜ் பண்ணி விடு.
கால் வலிக்கா? ஆல்ரெடி ஒன்று வாங்கி வச்சிருக்கோம் இல்லையா? நீ யூஸ் பண்ணவே இல்லையா? அப்பனா இரு, எடுத்துட்டு வரேன்.
என்ன இது அகாரோவோட ஆட்டோமேட்டிக் ஃபுட் ஸ்பா மசாஜர். இந்த ஸ்பா மசாஜர் நான் எங்கே வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா அமேசானில் இருந்து தான் நான் வாங்கினேன். இதுதான் ஃபுட் ஸ்பா மசாஜர். ஸோ இதை ஓப்பன் பண்ணதுமே இதுக்கு ஒரு கேப், ஓப்பன் அண்ட் க்ளோஸ் மாதிரி ஒரு கேப்புமே செப்ரேட்டாக கொடுத்துருப்பாங்க. அண்ட் இதோட உங்களுக்கு வந்து மேனுவல் புக்குமே கொடுத்துருப்பாங்க. இந்த புக்கை நீங்கள் வாசித்து கூட இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணி இந்த ஃபுட் ஸ்பா மசாஜரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இதோட ஒரு வாரண்டி கார்டுமே இவங்க கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த ஃபுட் ஸ்பா மசாஜரில் LED screen கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் power button, temperature control button and massager, timer, spa இந்த மாதிரி கண்ட்ரோல் பட்டன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா 8 ஸ்பின்னர் இருக்குது. ஸோ இது வச்சு தான் நம்ம ஃபுட்டை நல்லா மசாஜ் பண்ணும். So right side 3 and left side 3ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த ஃபுட் ஸ்பா மசாஜரை நம்ம தண்ணி இல்லாமல் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு இன்ஸ்ட்ரக்ஷனுமே கொடுத்துருக்காங்க. அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் நமக்கு தேவையான அளவுக்கு இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் அண்ட் டிக்ரீஸ் பண்ணிக்கலாம். And massager mode, spa mode, timer மோடுமே இதில் கொடுத்துருக்காங்க. மினிமம் இதில் 30 மினிட்ஸ் வரைக்குமே நம்ம வந்து மசாஜ் பண்ணிக்கலாம். அண்ட் இதில் டெம்பரேச்சர் 31 டிகிரிலேருந்து 46 டிகிரி வரைக்குமே கொடுத்துருக்காங்க. அண்ட் இதில் நம்ம வாட்டர் ஊற்றும் போது நம்ம மேக்ஸிமம் அண்ட் மினிமம் லெவல் எவ்வளோ நாளுமே நம்ம ஊற்றிக்கலாம். ஸோ அதுக்காக நமக்கு ஒரு கைடன்ஸ் மாதிரி இந்த ஃபுட் ஸ்பா மசாஜர்லேயே மேக்ஸிமம் லெவல் அண்ட் மினிமம் லெவல்னு சொல்லி நமக்கு காமிச்சிருக்காங்க. ஸோ அதை பார்த்து கூட நம்ம வாட்டர் ஃபில் பண்ணிக்கலாம்.
நான் வந்து மினிமம் லெவல் வச்சுக்கிட்டேன். அண்ட் இதில் வந்து 3 மசாஜிங் லெவல் அண்ட் ஒரு ஸ்பா இருக்குது. நான் ஃபஸ்ட்டு மசாஜிங் பண்ணிக்கிட்டேன். ஸோ இதில் நம்ம டைமருமே வச்சுக்கலாம். 50 மினிட்ஸ்லேருந்து 30 மினிட்ஸ் வரைக்கும் நம்ம வச்சுக்கலாம். அண்ட் டெம்பரேச்சருமே நம்மளுக்கு ஏற்ற மாதிரி வார்ம் வாட்டர் வேணும்னாலும் டெம்பரேச்சர் கூட்டிக்கலாம், இல்லை போதுங்கிற அளவுக்கு நம்ம குறைச்சிக்கலாம். அண்ட் இந்த ஃபுட் ஸ்பா மசாஜரில் நம்ம மசாஜிங் அண்ட் ஸ்பா ரெண்டுத்தையுமே ஒன்றா கூட பண்ணிக்கலாம். நான் இப்போ அப்படி தான் பண்ணுறேன். ஸோ இதை பண்ணும்போது நம்மளுக்கு ரிலாக்ஸேஷனாக இருக்கும். டைமர் ஆன் பண்ணி வச்சுட்டு நம்ம பாட்டுக்கு ரிலாக்ஸாக உட்காந்து நம்ம புக் படிச்சுக்கிட்டோ இல்லை ஃபோன் பார்த்துக்கிட்டோ கூட நம்ம இருக்கலாம். ஸோ இது வந்து நம்மளோட கால் வலி, முட்டு வலி இருந்தால் கூட நம்மளுக்கு வந்து க்யூர் பண்ணி கொடுக்குது. அண்ட் ட்ராவல் ரொம்ப பண்ணுறோம், ரொம்ப நேரம் நிற்கிற மாதிரி இருந்தாலுமே இது நமக்கு சூப்பரான ஒரு மசாஜ் அண்ட் ரிலாக்ஸேஷன் கொடுக்குது. அண்ட் இதில் நீங்கள் ஸ்பா பண்ணுறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட இருக்கிற body wash or shampoo anything நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு, ஸோ இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி கொஞ்சோண்டு பாடி வாஷ், நான் வந்து என்னோடய பாடி வாஷ் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ யூஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம பவர் ஆன் பண்ணிவிட்டு நான் ஸ்பா பட்டனை கிளிக் பண்ணி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஸோ அதில் இருந்து வர பபுள்ஸ் வந்து நம்மளுக்கு அவ்வளோ நிறையான நுரை. அது மட்டும் இல்லாமல் வீட்டிலையே சலூனுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ஸ்பா நமக்கு சூப்பராக கொடுக்குது. ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த இதில் இந்த ஸ்பா கண்ட்ரோல் உண்மைக்குமே என்னோடய ஃபேவரட் பார்ட்டுன்னு சொல்லலாம். வீட்டில் யாராவது பெரியவங்க இருந்தாலுமே இந்த ப்ராடக்ட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இந்த ப்ராடக்ட் நீங்களும் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் அண்ட் கமெண்ட் ஃபர்ஸ்ட்டில் நான் பின் பண்ணி வச்சுருக்கேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி மறக்காமல் நீங்களும் இந்த Agaro பிராண்டோட ஃபுட் ஸ்பா மசாஜரை வாங்குங்க. ஸோ நாங்கள் வந்து லைட்லாம் ஆஃப் பண்ணி வச்சுட்டு சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம். என்ன தர்சா? என்னம்மா எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னு கேளு. அப்படி பண்ணு. அப்படி பண்ணக்கூடாது. என்னோட கேமராமேனை பாருங்க, லைட். ஓகே ஓகே. கதவை திறந்து வச்சுக்கோங்க.
ஐயோ அம்மா, ஐயோ.
சர்ப்ரைஸ்!
என்ன 700 கேக் சாப்பிடுறது? என்ன புதுசா?
தர்சா எப்படி சொல்லு, சர்ப்ரைஸ் சொல்லு.
ஏன் கேக் ஏது? கேக் சூப்பரா இருக்கு தர்சா. என்ன திடீர்னு 700 கேக்கு?
சார் நம்ம செலிப்ரேட் பண்ணவே இல்லை. என் மகன் ரொம்ப ஆர்வமாக காத்துக்கிட்டு இருக்கான் வெட்ட.
சூப்பர் கேக்கா? சரி பரவாயில்ல. நான் மட்டும் 700 சப்ஸ்கிரைபர் உள்ளது காரணம் நீங்களும் வீடியோ பார்க்குறவங்க தான்.
அது வந்து நீ எனக்கு பண்ணல, அதனால நான் உனக்கு பண்ணிட்டேன்.
முக்கிய காரணம் நீ. அவன் சாப்பிட்டுட்டான். ஏ 1M வந்தா பண்ண 700Kக்கெல்லாம் செலிப்ரேஷன் பண்ற அளவுக்கு நம்ம பெரிய ஆள் கிடையாது.
அவன் அப்படியே சாப்பிட்டுட்டான். ஸோ 700K வந்து வரும்போது நம்ம ஹாஸ்பிட்டலில் இருந்தோம். ஸோ அதை வந்து அதனால அப்போம்போது நம்ம
ஆமா ஆமா. ஸோ இது அப்போ ஸோ இன்னைக்கு ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு செய்தி. என்னுடைய குட்டிக்காரை வந்து இப்போதான் சேல்ஸ் பண்ணேன். பட் என்ன 2 நாளை கழிச்சு
வாடா கேக் கட் பண்ணிடுவோம்,
குட்டிக்காரை ஆசை ஆசையாக வச்சுருந்தேன். ஸோ ஒரு சூழ்நிலை அட்வான்ஸ் 500 ரூபா வாங்கியிருக்கேன்.
வா கேக் கட் பண்ணுவோம். நம்ம நல்லா வாங்கினேன்.
இன்னைக்கு போய் செலிப்ரேஷன் பண்ண. Happy birthday to you.
ஏய் விடு,
YouTube எல்லாருக்குமே happy birthday.
I do you.
Love you, love you.
Love you.
போதும் போதும் போதும், விட்டு விட்டுரு விட்டுரு, அவனை கூட்டு.
அப்பா அவா குடுறா தர்சா, அவா குடுறா, டேய் அவா குடுறா. இந்தா இது நல்லா சாப்பிடுங்க என் தங்கம். இந்தா. நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கா? ஆ சரி ஓகே. 700 சப்ஸ்கிரைபர் வந்திருக்கு. ஸோ மேலும் மேலும் நீங்கள் தான் எங்களை உயர்த்தணும்.
S
1M subscriber சீக்கிரமாக வரும். Thank you தங்கம். சீக்கிரமாக 1M subscriber வரும். நான் கண்டிப்பாக வீடு கட்டி முடிக்கிறதுக்குள்ளேயே 1M subscriber வர வைப்போம்.
வரணும்.
அது ஒரு எய்மாக வச்சுருக்கோம்.
எஸ்
வீடு பால் காய்ச்சி இருக்கும்போது 1M வரணும்னு ஒரு எய்ம் வச்சுருக்கோம். வந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷம்.
சரி,
வராட்டியும் பரவாயில்ல, வீடு கட்டினது பிறகு வந்தாலும் சந்தோஷம் தான்.
அவனை பாருங்க சாப்பிட்டுட்டு இருக்கான்.
கேக்கு நல்லா இருக்கு, ஐஸ்கிரீம் கேக்.
அப்படியா?
எஸ் சசா எப்படி இருந்துச்சு?
எனக்கு ஆனால் எனக்கு வந்து அப்பனும் சரி மகனும் சரி ஒரு வாய் கூட எனக்கு ஊட்டலை.
நாங்கள் ஊட்டுவோம்.
அது ரொம்ப கஷ்டம்.
இந்தாங்க. இனிப்பெல்லாம் ரொம்ப சாப்பிடக்கூடாது, உடம்புக்கு நல்லது கிடையாது.
பட்டர் ஸ்காட்ச், பட்டர் ஸ்காட்ச் நல்லா இருக்கு.
கீழே உங்களுக்கு
அவனை கொடு, தர்சன்ட்ட கொடு சாப்பிட.
இரு குட்டி தானே.
அந்த ரோப்பை கழட்டி ஃப்ரிட்ஜில் வச்சிரு. வீடு எல்லாரும் பார்த்துருப்பீங்க, என்ன பெரிய சர்ப்ரைஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. ஸோ 700K வந்தப்போ நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன், நான் ஹாஸ்பிட்டலில் இருந்தோம். அப்போம்போது நிறைய பேர் வந்து நமக்கு விஷ் பண்ணியிருந்தீங்க, ஹாப்பி 700Kக்கா அப்படின்ட்டு.
அதை பெருசாவே எடுத்துக்கல.
அது நமக்கு அந்த டயத்தில் எனக்கு பெருசாக தெரில, பட் இப்போ நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ சீக்கிரமாக 1 மில்லியன் நாங்கள் வர்றதுக்கு எங்களுக்கு இப்போ கொடுக்குற மாதிரியே சப்போர்ட் கொடுத்தாலே போதும், வேறு பெருசாலாம் நாங்கள் எதிர்பார்க்கல. இன்னொரு ஒரு குட்டி சர்ப்ரைஸ் உங்களுக்கு வருது, நான் காட்டுறேன் பாருங்க. ஸோ என்ன அந்த குட்டி சர்ப்ரைஸ் தானே எதிர்பார்க்கீங்க, ரிவீல் பண்ணிடுவோமா? 3 2 பாக்குது அந்த சர்ப்ரைஸ்.
2 1.
இதோ எங்க மருமக குட்டி வந்துட்டார். ஒரு மாசம் கழிச்சு வந்துட்டான். ஹாய் சொல்லு எல்லாத்துக்கும், ஹாய் சொல்லுங்க.
ஆயத்தோட
ஸோ ரித்து வந்து எங்க இருந்தான் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு தெரியாது. எங்க இருந்தான்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட அம்மாச்சி வீட்டில் இருந்தான்.
அவங்க அம்மாச்சி கோயில் திருவிழா
தீபாவளிக்கு போய் கோவில் திருவிழா அப்புறம் ஃபங்க்ஷன் அதெல்லாம் முடிச்சுட்டு இன்னைக்கு ஒரு வழியாக வந்தாச்சு. ஸோ வந்ததும் எங்ககிட்ட இருந்துக்கிட்டான்.
விளையாண்டுட்டு இருக்காரு. தசனுக்கு விளையாடுறதுக்கு ஒரு ஆள் கிடைச்சிட்டோம்.
ஸோ ரொம்ப நாள் கழிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குங்க பாருங்க. அவன் மாமா போகணுமா, மாமாட்ட போகணுமா, மாமாட்ட போறியா? இந்தா மாமாட்ட போ.
இந்த செல்லப்படி
நான் ஸோ ரித்விக் வந்து வந்துட்டாரு.
என்னையா தங்கம்?
இப்போ வந்து அவனுக்கு எத்தனை மாதம் ஆகுதுன்னு கேட்பீங்க. 4 முடிஞ்சு 5 வரப்போகுது, இன்னும் பிறக்கலை, 4.5 மாதம் நினைக்கிறேன். என்னடா செல்லம், என்ன ரித்விக் வந்து யாரை மாதிரி இருக்கான்னு சொல்லுங்கள். நம்ம இதுக்கு முன்னாடி போட்ட திருச்செந்தூர் விளாக்ல நிறைய பேர் வந்து கமெண்ட் கீழே தர்ஷன் மாதிரி இருக்கிறான், தர்ஷன் மாதிரி இருக்கிறான் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ இப்போ அவர் எப்படி இருக்கான்னு சொல்லுங்கள். ஏய் ரித்து, இங்கே பர்றா பர்றா, இங்கே பாருங்க. என்னடி என்னம்மா தங்கம்,
சரி சரி, ரொம்ப கடன் பண்ணுறீங்க.
ஐயோ கண்ணு வச்சிரும் வேற, அதனால தான். ஸோ வந்திருக்காரு இன்னைக்கு. அதனால நம்ம வீடியோ முடிக்கும் போது ரித்துவை காமிச்சு முடிச்சிரும் அப்படின்ட்டு தான். ஸோ நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். ரித்துக்குட்டி கூட வந்து இனிமேல் நிறையா வீடியோ நம்ம போடுவோம். என்னடா லட்சுமா, நிறைய வீடியோ போடுறோம், மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
ம்
ஸோ நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய் சொல்கிறா ரித்து.
பாய்.
தர்ஷன் எங்கன்னு கேட்பீங்க. இப்போ தான் விளாண்டு கீழே போயிட்டு என்னை கூப்பிட்டுட்டு இருக்கான், அருள் வா வான்னு. ஸோ நான் என் கீழே போகிறோம்.